இன்னைக்கு அம்மா வீட்டில் நாங்கள் வந்து மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் செய்ய போகிறோம். ஸோ இன்னைக்கு அம்மா கையால் சாப்பிட போகிறோம். எங்கள் அம்மா எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. இப்போ மீன் குழம்புக்கு அம்மா வந்து ரெடி பண்ணுறாங்க. சின்ன வெங்காயம் நிறைய உரிச்சு வச்சுருந்தாங்களா, இப்போ அதை வந்து எண்ணெயில் வதக்குறாங்க. ஏம்மா?
ஆமாம்மா.
என்னென்ன போட்டு வதக்குறேம்மா?
நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன்.
சத்தமாக பேசுங்க, மைக் எடுத்துட்டு வரல.
நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன்.
ஆ.
கருவேப்பிலை தழை ஒரு கொத்து போட்டிருக்கேன்.
ம்.
சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ வணக்கிட்டு இருக்கேன்.
சரி, இன்னைக்கு மத்தி மீன் குழம்பு, மத்தி மீன் வறுவல், எறா தொக்கு. அப்புறம் நீ வந்த சார் வந்து என்ன மெனு கொடுக்குறாருன்னு தெரியல. எங்கள் வீட்டு சாரு அவர் வரட்டும் பார்க்கலாம். ஸோ இது வந்து எறாக்கு எடுத்து வச்சிருக்கோம், குழம்புக்கு எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம். அவ்வளோதான். இன்னைக்கு ஒன்றும் பெரிய ஐட்டம்லாம் செய்யல. பூண்டு போடுறீங்களா? போடுங்க.
ஆமாம், பூண்டு கொஞ்சம் போட்டு வணக்குனா நல்லாயிருக்கும்.
ம்.
பூண்டு போட்டாச்சு.
பூண்டு. ம்.
ஒரு 2 தக்காளியும் போட்டுக்கலாம் வணக்கிறதுக்கு.
ஆ.
வணக்கிட்டு பெருங்காயமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த பாருங்க மல்லி.
வந்து மல்லி. வரமல்லி. ம். போடுங்க. ம். அடுத்து சீரகம், மிளகு.
இது ஒரு நிமிஷம், ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க.
ஆ. ரொம்ப நாள் ஆச்சு Coimbatore ல இருக்கும்போது இப்படி மத்தி மீன் குழம்பு வச்சது. அதுக்கப்புறம் மீன்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக எடுக்கிறதே இல்லை இங்கே வந்ததுக்கு அப்புறமா. எப்பயாவது எடுப்போம். அப்புறம் வறுவல் பண்ணி ரசம் தான் மெயின் இல்லை மத்தி மீனுக்கு.
இங்கே பாரு, இந்த பாரு குருமிளகு
மிளகு ஒரு ஸ்பூன் மாதிரி.
ஒரு ஸ்பூன் தான்.
ம். சீரகமும் ஒரு ஸ்பூனு.
ஆமாம், ஜீரகமும் ஒரு ஸ்பூன் தான் போடணும்.
ம்.
ஜீரகம் வந்து கொஞ்சம் கடைசியாக போடலாம்.
சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வந்தோடனே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அம்மா 4 மணிக்கு அடுப்பு பற்ற வச்சு மீன் பொரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்ததையும் ரசமும் சுட சுட சாப்பாடு மீன் வறுவல் இருக்கும்.
வரமிளகா,
சாயங்காலம் வந்தோடனே ஒரு புடி பிடிச்சிட்டு ஜம்முன்னு உட்காந்து ஹோம்ஒர்க் எழுதிட்டு அந்த அன்னைக்கு சீக்கிரம் தூங்கிடுவோம்.
வரமிளகா பாரு, ஒரு 10-15 மிளகா எடுத்திருக்கேன்.
ம்.
ஏன்னா அந்த வெங்காயத்துக்கு, அந்த மல்லிக்கு, மீன் குழம்புக்கு புளிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா உரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ஆ. ம். ம்.
காம்பெல்லாம் கிள்ளிட்டு
ஆ.
ஒரு 10லேருந்து 15 மிளகா. இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும்.
காரம் கம்மியாக இருக்கனால இவ்வளோ மிளகாவா? ம்.
10லேருந்து 15 மிளகா போட்டால் தான் போடணும். ஜீரகம் போட்டு ஒரு நிமிஷத்தில் இறக்கிடணும்.
சரி சரி. சீரகம் போட்டு இறக்கிடணும். இப்போ மிளகா போட்டு வறுத்துட்டு இருக்கோம். பார்க்கலாம். அவங்க மீன் எடுத்துட்டு இன்னும் வர்றாங்க வர்றாங்க, க்ளீன் பண்றதுக்கு நின்றுட்டாங்களாம், நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் அதுக்குள்ள நம்ம குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா வந்தோடனே குழம்பையும் வச்சிடலாம்.
இந்த பாரு ஜீரகம்,
கொஞ்சம் தான் போடணும், நிறைய போடக்கூடாது.
ஆமாம், கசப்படிக்கும்.
ம்.
அவ்வளோதான். ஆனால் பெருங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் தான் வேண்டாங்கிறீங்க.
<laughs>
பெருங்காயம் பண்ணலாம் மீன் குழம்புக்கு.
புளி ஊற வைக்கவே இல்லை இன்னும்.
ஊற வச்சாதான்
சரின்னா அவங்க வர்றதுக்கு நேரம் இருக்குல்ல. புளியெல்லாம் கடைசி இதை அரைச்சி ஊற்றி தானே வைப்போம். ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி ஊற வச்சா போதும்.
கசகசாலாம் போடணும். எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வரும்.
ஆ, டேஸ்ட் வருமா?
பார்த்தீங்களா, இதில் இருக்க கொட்டையெல்லாம் அப்படியே வந்துடும் நம்ம நசுக்குனால.
ம். புளி இவ்வளோ புளி எடுத்திருக்கீங்க. ஆ
ஆமாம், இது என்ன ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்.
ஆ.
இவ்வளோதான், அவ்வளோதான். இதை ஊற வச்சா
ம். வணக்கியாச்சு. இதை வந்து அரைக்க வேண்டியதான். அடுத்தது வெங்காயம் தக்காளி வந்து வடச்சட்டியில் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு இந்த மசாலாவை கொட்டி கொதிக்க வச்சு புளி கரைச்சி ஊற்றி மீனை போடுறது தான் மீன் குழம்பு. ஏம்மா ரொம்ப ஈஸியான வேலை தான் மீன் குழம்புலாம். வெங்காயம் உரிக்கணும், அது மட்டும் தான் கஷ்டமான வேலை.
ஆமாம், மீனும் போட்டதையும் வெந்துடும்.
மீன் வந்துக்கிட்டே இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே எல்லாத்தையும் பண்ணலாம்.
இன்னும் மீன் வரல. சரி, இங்கே சட்டி காஞ்சதே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ.
வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போடலாம், நல்லாயிருக்கும். வெந்தயம் பெருங்காயம்லாம் போட்டால் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும்.
ம். போடுங்க.
நல்லா நான் முதல்லலாம் போட்டு அப்படி தான் நான் செய்வேன், மறந்துட்டு எல்லாம் மாட்டேன்.
ஆ.
வெள்ளை பூண்டு இருக்குது நல்லா.
ஆமாம் ஆமாம், குழம்புக்கு நல்லா எண்ணெய் ஊற்றணும். எரியுது எரியுது, அடுப்பு எரியுது.
இங்கே கீழே ஏதாவது ஆகுதான்னு பெருசாக வைக்காத, இந்த சின்ன சட்டி.
ம். ம். எண்ணெய் ஊற்றியாச்சு. ஆ,
நல்லெண்ணெய் ஊற்றிடுவோம்.
நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் இப்படிலாம் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா? ஆத்தா அதெல்லாம் செஞ்சு கொடுக்குமா?
எங்கள் அப்பா மீன் பிடிச்சிட்டு வருவார், எங்கள் அம்மா துரத்தி விட்டுரும்.
சத்தமாக சொல்லுங்க.
எங்கள் அப்பா மீன் பிடிச்சிட்டு வருவார் ஆற்றுலேருந்து, எங்கள் அம்மா எங்களை துரத்தி விட்டுருவாங்க வெளியே வச்சு சமைக்க சொல்லி.
ஆ.
நாங்கள் வைக்கப்பில் போட்டு
<laughs> ஆ.
வடச்சட்டியை தூக்கிட்டு போய் சும்மா அந்த ஆற்றுல கல் இருக்கும்ல, அந்த கல்லில் மீனை உரசி கழுவிட்டு வந்துடுவாங்க, குடலெல்லாம் எடுத்து விட்டுட்டு.
ஆ. ஆ.
சும்மா மிளகாத்தூளையும் உப்பையும் அப்படியே போட்டு பெரட்டினதையும் வடச்சட்டியை வச்சு வைக்கப்பில்லை வச்சு எரிச்சு குப்பை மேட்டில் குப்பையில் உட்காந்து நானும் எங்கள் அப்பாவும் வறுத்து தின்னு போட்டு வாய்க்கால போய் குளிச்சுட்டு அந்த சட்டியை கழுவி தான் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போவோம்.
ஆ. ஆ. <laughs> ஆ.
விட மாட்டாங்க எங்கள் அம்மா.
<laughs> யாரு இப்ப நம்ம கூட இருக்கிற பாட்டி தான் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணது.
வள்ளியம்மா அதுக்கு மீன் பிடிக்காது, கறி பிடிக்காது.
ஆ. ஆ.
தீபாவளிக்கு தீபாவளி தான் கறி செய்வோம்.
இட்லி கறி குழம்பு.
ஆமா, அப்ப ஏன்னா அக்ரஹாரத்துக்குள்ள இருந்தோம் நாங்க.
ஆஹா, அதனால.
அதனால அந்த வாசம் அடிச்சா ஐயருக பால் வாங்க மாட்டாங்கன்னு, அந்த மருந்து வாசனைக்கு தெரியாதுன்னு தீபாவளிக்கு தான் கறி குழம்பு
ம். ஓ,
எங்க வீட்டுல.
பட்டாசு வெடிக்கிற அந்த வாசத்துக்கு கறி குழம்பு வாசம் தெரியாதுன்னு.
19 வருஷம் நாங்க தீபாவளிக்கு தான் கறி குழம்பே சாப்பிட்டோம்.
ஓ, 19 வருஷமா.
ஆமா, அதுக்கப்புறம்
இடையில கறி குழம்பு இல்லை. ஏதாவது நோம்பி நொடி யாராவது வர்றாங்க போறாங்கன்னா
ஆஹா ஆஹா அதெல்லாம் கிடையாது.
ஊருக்கு இங்க வந்தீங்கன்னா?
கோழி கோழி செத்து போனா குழம்பு வைப்போம். அது யார்
அப்ப இங்க நஞ்சிமலை வருவீங்கல்ல?
அங்க வந்தாலும் அங்கெல்லாம் கறியெல்லாம் கிடையாது.
அங்கெல்லாம் யாருமே காய்ச்ச மாட்டாங்களா?
அங்கெல்லாம் கறியே காய்ச்ச மாட்டாங்க. கறினா என்னன்னு கேட்பாங்க.
ஓ!
இப்பதான் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஆஹா!
அப்பெல்லாம் கறினா என்ன அப்படின்னு கேட்பாங்க.
அப்பெல்லாம் இல்ல. ம்.
கல்லு இன்னும் காயில பாரு, மண்பானைங்கிறதுனால இன்னுமே காயில.
ஆ.
மண்பானை
அம்மா வந்து தினமே இதுலதான் சமைப்பாங்க. மண்பானையில தான் குழம்பு வைப்பாங்க. இங்க நிறைய வச்சிருக்குது அம்மா பானையெல்லாம்.
செமையா இருக்கும்.
அது கொஞ்சம் அதெல்லாம் கிளீனா இல்ல, அதனால நான் காட்டல.
ஏன் இருக்க அங்க ஒண்ணு அங்க எல்லாம் அப்படின்னு
அங்கெல்லாம் இல்ல இல்ல காசு பொருள்லாம் அங்கங்க இருக்கா எல்லாம்.
அத பானைக்கு பானை.
அது மேல ஒரு செல்ஃப்ல, கீழே ஒரு செல்ஃப்ல அங்க பாரு.
அங்க ஒரு பானை உள்ள பாரு,
இப்படிதான் இருக்கு. அம்மா பரவாயில்ல காமின்ட்டாங்க. அங்க பாருங்க, அது இங்க இருக்கு பாருங்க, குட்டி குட்டி பானை, ஜக்கு.
ரசத்துக்கு பொரியலுக்கு. இந்த கேனை எடுத்துட்டு பாரு, இந்த கேனை எடுத்துட்டு பாரு, மேல பாரு, 4 பானை 4 இருக்கும்.
இந்தா அங்க பாருங்க, ரசம் குழம்புலாம் அதுல வடிச்சு வச்சுக்கிறது.
அப்புறம் இங்க பாரு, இதுல இந்த தண்ணி கை உடஞ்சு போனதுனால அதை யூஸ் பண்ணாம இருக்கு.
ஜக்கு.
இந்த இது வந்து கொஞ்சமா குழம்பு வைக்கிறதுக்கு இந்த பானை யூஸ் பண்ணிக்கணும்.
ம்.
இப்பவும் இந்த பானையில நாங்க தண்ணி குடிக்கிறோம்.
இப்ப அப்பாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் அடிக்கும் போயிட்டே இருக்கிறதுனால வீடு வந்து கொஞ்சம் அந்த செல்ஃப் எல்லாம் ரேக் க்ளீன் பண்றதுக்கு முடியல. நாங்க தான் எப்பயாவது வந்து பண்ணலாம்னு நினைக்கிறது. அப்புறம் வந்து நாங்களும் படுத்துக்கிறது. இங்க அம்மா வீட்டுக்கு வந்தா எங்க அம்மாவுக்கு ஒரு ஹெல்ப்பும் பண்றது இல்ல. அம்மா வெந்தயம் கடுகு எல்லாம் போட்டுட்டாங்க தாளிக்கிறதுக்கு. கடலப்பருப்பு
வெந்தயம் இந்த அளவுக்கு போடணும். 1 கிலோ மீன் பெருங்காயம்.
அது என்னதும்மா? பெருங்காயம்.
ஆமா,
எங்க மம்மியோட ஸ்டைல் குழம்புங்க இது. மத்தபடிலாம் யாரு ஸ்டைல் குழம்பு இல்ல.
இல்ல
இப்பவே டிஸ்க்ளைமரா சொல்லிக்கிறேன், அம்மா ஸ்டைல் குழம்பு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் போட்டுதான் நான் வந்து Coimbatore ல இருக்கையில மீன் குழம்பு வைப்பேன்.
நல்லா ஈவினிங் எப்பயுமே வந்து வாரத்துல 2 நாளைக்கு மீன் வந்து செஞ்சுருவோம்.
2 நாளைக்கு வச்சுக்குவோம். புதன்கிழமை அன்னைக்கு மீன் செஞ்சுருவோம்.
ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே வந்து மட்டன். எங்க அப்பா பிராய்லர் கோழியே வாங்கி தர மாட்டாரு, நாங்க அழுவோம்.
இதுல வெள்ளை பூண்டு
அது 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 கொஞ்சமா போடு, இதுக்கு வேணும்.
கொஞ்சமா போட்டுக்கலாம். ஏன்னா அரைக்கிற கொஞ்சம் வச்சிருக்கோம்ல. ஆமா, போதும்.
இதுக்கு மசாலாக்கு.
இது வேணும், மசாலா வேணும். மீன் வறுவலுக்கு மசாலா இருக்கு.
சரி, அப்புறம் தக்காளி போட்டு.
இது வெங்காயம் வணங்கட்டும். அது மண்பானைங்கிறதுனால எங்கேயும் இங்கே எங்கேயும் வச்சிருந்தேன்.
இந்தா அதுக்குள்ள இருக்கு.
இரு இரு, இது வச்சிருந்தேன்.
மண்பானையில அம்மா கரண்டி யூஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு தனியா ஒரு இது வச்சிருக்காங்க, அதுக்குள்ள இருக்குது. அதுக்குள்ளதான் இருந்தது. பாருங்க, மண்பானையில கரண்டி போடக்கூடாது, இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மரக்கரண்டி தான் போடணும்.
ம்.
அப்ப வந்து உங்களுக்கு
ஆமா, Coimbatore வந்தா நீ சமைச்சு பழகுனையே நல்லா.
ஆமா,
அங்க இருந்த வரைக்கும் வெறும் உப்பு பருப்பு. ஆ.
வெண்டைக்காய் வந்து புளியும் ஊற்றி மிளகாத்தூள் உப்பு போட்டு அதான் வெண்டைக்காய் குழம்பு.
ஆ.
அப்புறம் சாம்பார் வச்சா உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் பொடி கடையில் இதெல்லாம் விற்காது.
ஆ.
நானா ஒரு மிளகாய் இதெல்லாம் வச்சு அரைச்சி ஒரு சாம்பார் வைப்பேன். அம்மியில அரைச்சி தான் வைப்பேன்.
ஆ.
தூளெல்லாம் நாங்கள் வாங்கியே வைக்கல ரொம்ப நாள்.
ம்.
அப்போ அப்படியே இருந்ததுனால எனக்கெல்லாம் குழம்பு சமைக்கவெல்லாம் தெரியாதுங்க. இப்பவும் சமையல் கம்மி தான்.
இல்ல ஆனா நல்லா இருக்கும். அம்மா வந்து அவசர சமையல் செஞ்சா நல்லா இருக்கும்.
தக்காளி பூராமே போட்டுடலாமா?
ரெண்டு தக்காளி 3 தக்காளி தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு மட்டும் தான் அப்புறம் இன்னைக்கு அது வேற ஒண்ணும் இல்லையல்ல. மீன் வறுவல்லாம் அவசர சமையல் செஞ்சாங்கன்னா நல்லா சமைச்சு செஞ்சிருவாங்க. மெனக்கெட்டு எங்களுக்கு நல்லா சமைச்சு கொடுக்கணும்னு சமைச்சாங்கன்னா அதுதான் நல்லா இருக்காது, சொதப்பிரும்.
அது அவசரமா செய்யல மைண்ட்ல வந்து இதெல்லாம் போடணும் போடணும்னு போட்டுருவோம். சௌரியமா செய்யல ஒன்னை போட்டு ஒண்ணு போடாம விட்டுருவோம். அதுதான் உண்மை.
அதேதான் எனக்கும். நானுமே அவசர அவசரமா செஞ்சேன்னா நல்லா வரும். ஐயோ பார்த்து பார்த்து அட இது போடணும் அது போடணும் போட்டோம்னா நல்லா இருக்காது.
இது பாருங்க, மண்பானையில மீன் குழம்பு வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு வச்சு தயிர் ஊத்தி அதுக்கு அந்த மீன் குழம்பு கொஞ்சம் நடுவுல ஊத்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்.
கேமரா பார்த்து பேசுமா நீ அங்க இங்க. என்னம்மா வந்தாச்சு, மீன் வந்தாச்சு, மீன் வந்தாச்சு. டயர்ட் ஆயிருச்சு ஆளு. மீன் புடிச்சு கிளீன் பண்ணிட்டு வந்ததா?
ஐயா நீ வேற ஏதாவது 1 கிலோ வாங்கினா அரை கிலோ தான் வருமாமா.
ஆமா, அது கிளீன் பண்ணா அவ்வளவுதான் வரும்.
ஏன் என்னப்பாச்சு?
1000 ரூபாய்க்கு இருக்குது இறாலு. அதுவே
அவ்வளவு
அம்மா வந்து மீனை கிளீன் பண்றாங்க. அதனால சமையல் களத்தில் நம்ம இறங்கிட்டோம். நல்லா தக்காளி வணங்கிருச்சு. இப்ப நான் வந்து மசாலா அரைச்சிட்டேன். இதை வந்து போட்டு அவ்வளவுதான், நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா புளி கரைச்சி ஊத்திக்கலாம். மீனுக்கெல்லாம் கூட்டி வச்சிட்டோமா. மீன் வந்து இங்க மசாலா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் புளியெல்லாம் கரைச்சி ஊத்தல. இதுல பாத்தீங்கன்னா பிரானுக்கு வந்து தொக்கு ரெடி பண்றதுக்கு என்னென்ன போட்டிருக்கேன்னா உங்களுக்கு சொல்லிடுறேன். போன வீடியோலயே நான் சொல்லலைன்னு நினைக்கிறேன். சும்மா ஒரு பீஸ் தக்காளி இதுல வந்துருச்சு. இஞ்சி, பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம், சோம்பு, சீரகம் அரை அரை ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இதை வந்து இப்ப நம்ம இப்படியே பச்சையா அரைச்சிட்டு வந்துடலாம், அவ்வளவுதான். இதை அரைச்சிட்டோம்னா அப்புறம் வெங்காயத்தை வணக்கி நம்ம பிரான் போட்டு தொக்கு பண்ணிடலாம். மீன் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க, மத்தி மீன். நமக்கு அந்த கிளீனிங் செக்ஷன் ஆகாது, அதனால நான் வந்து அது போகல. இந்த மெயின் எல்லாம் எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்கல்ல, அதனால நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம். பிரான் வந்து நம்ம தான் எக்ஸ்பர்ட் வீட்டில். ஏமா?
மத்தி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் போட்டாச்சு. இங்க பாருங்க, இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் சிம்மில் தான் வச்சிருக்கோம். அப்படியே கப்புன்னு மூடி வச்சாச்சு. இனி வெந்துரும். இங்க பாரு, 2 பச்சை மிளகா கீறி அப்புறமா உள்ள போடணும் கொதிச்சதுக்கு அப்புறம்.
இது வந்து பிரானுக்கு எண்ணெய் ஊற்றி சோம்பு, அப்புறம் நம்ம கருவேப்பிலை, வெங்காயம் மட்டும் போட்டு வணக்கிறேன். இங்க பாருங்க, அம்மா பச்சை மிளகாய் கீறி போடுறாங்க. மீன் குழம்பு ரெடி. அடுத்து ஈரல்.
ஆஃப் பண்ணி
வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கிறத ஊத்திடலாம். நம்ம சின்ன வெங்காயம் எல்லாம் அரைச்சோம்ல, சோம்பு சீரகம் மிளகெல்லாம், அதை பார்த்தீங்கன்னா ஊத்திடலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு, கேமராமேன் வந்து ரொம்ப பிஸியா இருக்காரு சந்தோஷ் சுப்பிரமணியம் படம் பார்த்துட்டு, அதனால இன்னைக்கு நம்மளே கேமராமேன். இது நல்லா பச்சை வாசம் போய் வணங்கட்டும். அதுக்கப்புறமா தக்காளி பச்சை மிளகாய் அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்ப வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுடலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டிருக்கேன் இன்னைக்கு. 1 கிலோ பிரானு, அதுக்கு 3 மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருக்கேன். 4 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா. ஏன்னா நம்ம காரமே இன்னும் போடல, மசாலாவிலையும் போடல, மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும்.
கம்மியாக தான் இருக்கும்.
இப்போ நல்லா இந்த மாதிரி தொக்கு வரணும். தொக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுல வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் 3 3 போட்டிருக்கோம். காரம் எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் கம்மியாகவே சேர்த்துக்கிறேன்.
நல்லா எல்லாமே வதங்கி தொக்கு மாதிரி ஆனதுக்கப்புறமா எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரான் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே வேக வச்சுருங்க. ப்ரான் வந்து கறி மாதிரி தான் வெந்துச்சுன்னா போதும். ரொம்ப ஓவராக நம்ம வேக விட்டோம் அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆயிரும். நல்லா வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரேவி மாதிரி வச்சுக்கலாம். மசாலா வந்து லைட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ட்ரை பண்ணுற மாதிரி இந்த மாதிரி நல்லா வதக்குங்க.
மட்டனுக்கு வாங்கினீங்களோ?
நான் இவ்வளோ தூரம் இருக்குல்ல, எனக்கு இவ்வளோ வேண்டாம், நான் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சமே ட்ரையாக வணக்கிறேன்னு நான் வணக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படியே மீன் வறுவலும் அந்த பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது.
சுடுதண்ணி இருக்காதுல்ல பாருமா.
ஸோ இவ்வளோதான். ப்ரான் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும்.
இன்னைக்கு Sunday samayal ஒயிட் ரைஸ், வெள்ளை சாப்பாடு.
வெள்ளை சாப்பாடு, ஈரல் வறுவல், மீன் குழம்பு, எறா ஃப்ரை.
ஈரல் வறுவல், மத்தி மீன் குழம்பு, எறா தொக்கு, மத்தி மீன் வறுவல். இன்னைக்கு இவ்வளோதாங்க எங்களோட Sunday samayal.